சார்பாக முப்பது ஆண்டு கால சமூக பணியை பாராட்டி நம்முடைய முனைவர் திரு சி ஆர் பாஸ்கரன் ஐயா அவர்களுக்கு தற்பொழுது ஒரு விருதானது வழங்கப்படுகிறது. அதை வந்து நம்முடைய இயக்குனர் திரு கே பாக்கியராஜ் ஐயா அவர்களும் மற்றும் நம்முடைய நிகழ்ச்சியாளர் திரு மதுரை முத்து ஐயா அவர்களும் இணைந்து வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரு ஜெயஹரி அவர்கள் தற்பொழுது பாக்கியராஜ் ஐயா அவர்கள் காலை இணைக்கும் அந்த விருதினை வந்து அவருக்கு வழங்கி வந்து சிறப்பு செய்கிறார். நல்ல கைத்தட்டல் கொடுக்கலாம் நம்ம சி ஆர் பாஸ்கரன் ஐயா அவர்களுக்கு. தமிழ் வளர்த்தமைக்காகவும் இவ்வளவு சமூக பணி செய்தமைக்காகவும் இன்றும் இன்றும் உழைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த விழாவினுடைய நாயகராகவும் இன்று அமைந்திருக்கிறார். அறம் அமைப்பினுடைய கௌரவ பொறுப்பாளராக திகழ்ந்து வரும் முனைவர் திரு சி ஆர் பாஸ்கரன் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஐயா. நன்றி. தற்பொழுது ஐயா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. நல்ல கை தட்டலாம். இந்த விழாவினுடைய சிறப்பு மிக்க ஒரு விருதாக சமூக நீதிக்காக இன்றும் உழைத்துக் கொண்டு இருப்பவர். அவர் வந்து சட்டத்துறை வல்லுநர்களை அவர் கையில் வைத்துக் கொண்டு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும், தகவல் அறியும் உரிமை சட்டம், ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் அப்படிங்கிறது இப்பதான் எல்லாருக்கும் தெரியுது. அப்போ வந்து தெரிஞ்சு தெரிஞ்ச நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது அதை பத்தி. அப்ப அதற்கான விழிப்புணர்வை வந்து பட்டி தொட்டியெங்கும் கொண்டு சென்று பல ஊழலுக்கு எதிராக உழைத்தவர் இவர். சமூக நீதியினுடைய ஒரு முன்னணி ஒரு போராளராக இன்றும் இங்கு வந்து நம்மிடையே வந்து அமர்ந்திருக்கிறார். இன்றைக்கு வந்து அவருக்கு முப்பது ஆண்டுகளாக சமூக ஊடக பணி செய்து வருகிறார். பல்வேறு துறையினருக்கும் வந்து மிக பிரபலமான ஒரு நபர். அவர் வந்து இந்த பேசினார்னா இந்த அரங்கமே அதிரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தமிழ் வளர்ப்புல வந்து இப்ப தொலைக்காட்சியில வந்து ஆங்கிலம் தான் இப்போ வந்து அதிகப்படியாக பேசப்படுது. ஆனா மக்கள் தொலைக்காட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், மிக அழகாக தமிழிலே உரையாடுவார்கள். அப்படி தமிழ் தொலைக்காட்சியிலும் தமிழ் வளர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிக முன்னோடியாக செயல்பட்டவர். தற்பொழுது நம்மளுடைய நீதியின் குரலுடைய நிறுவனர் முனைவர் திரு சி ஆர் பாஸ்கரன் ஐயா அவர்களை உங்க அரங்க மிகுந்த கைத்தட்டலோடு உரையாடுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அறம் செய்ய விரும்பு அறக்கட்டளையின் சார்பாக மிக உயரிய, மிக சிறந்த, எல்லோராலும் போற்றப்படக்கூடிய விருதான அறம் விருதினை பெற வந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன் உங்கள் பலத்த கரவொலியோடு. இந்த மகிழ்ச்சி அப்படின்ற வார்த்தையே வந்து பாத்தீங்கன்னா பல பேருக்கு வந்து கபாலி படத்துல ரஜினிகாந்த் சொல்லி தான் தெரியும் உங்களுக்கு. மகிழ்ச்சி, சிறப்பு, வானூர்தி, தானியங்கி எப்படி நல்ல தமிழ் வார்த்தைகளை லைவ் லைவ்னு போடுவாங்க. நாங்க தான் நேரலை அப்படி எப்படின்னு கொண்டு வந்தோம். அதுக்கப்புறம் எல்லாரும் பழக்கப்படுத்திக்கிட்டாங்க. பல பேர் விருதுகள் வந்து பாத்தீங்கன்னா இறந்த பிறகு இவருக்கு விருதுகளை வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க பெரிய தலைவர்களுக்கெல்லாம். இறந்த அதுக்கு பிறகும் அது பரிசீலனையில் இருக்கிறது, ஆலோசனையில் இருக்கிறது, கமிட்டி தேர்வில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. விருதுகள் வந்த பாடு கிடையாது. இவருக்கு இந்த விருதுகள் வழங்கப்பட நிறைய பேருக்கு விருதே வந்து பாத்தீங்கன்னா கல்லறைக்கு போய் இறந்த பிறகுதான் விருதுகளை வந்து அரசாங்கமே ஒப்படைக்கும். ஆனால் அறம் விருதுகளை பொறுத்தவரையிலே நான் நல்லமணி அவர்களை பாராட்டுகிறேன். அதாவது இந்த அமைப்பினுடைய காப்பாளர் மட்டுமல்ல, தேசிய அளவிலே வாய்ஸ் ஆஃப் ஜஸ்டிஸ் அமைப்பினுடைய துணைத் தலைவராக இருக்கிறார். நீதியின் குரல் அமைப்பினுடைய தேசிய துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள். கொஞ்சம் எழுதுங்க நல்லமணி அப்படின்னா. இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்வாங்க. நான் அதை அப்படியே மாத்தி சொல்றேன். இதனை இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை நல்லமணி கண் விடல் அப்படின்ற மாதிரி இன்றைக்கு அரங்கம் அதிர ஒரு நிகழ்ச்சி நடைபெறுகிறது சொன்னால் அதற்கு முழு முதற் காரணமானவர் இவர்தான். எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு அரங்கம், அதாவது சென்னையிலேயே மிகப்பெரிய ஒரு கலாச்சார பண்பாடு மிக்க, உட்காருங்க, கலாச்சார பண்பாடு மிக்க ஒரு உயரிய அரங்கம்னு சொன்னா நாரதகான சபா தான். நாரதகானா சபாவுக்கு ஒரு பண்பாடு உண்டு, கலாச்சாரம் உண்டு, ஒரு மதிப்புமிக்க ஒரு அரங்கம். அந்த அரங்க அரங்கத்திலே ஒரு மதிப்புமிக்க விருதினை நீங்கள் பெறுகிறீர்கள் என்கிற பொழுது உள்ளபடியே நீங்கள் மகிழ வேண்டும். அது மாத்திரமல்ல, இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொள்ள வந்திருக்கிற அருமை சகோதரர், மரியாதைக்குரிய நாடறிந்த தமிழ் மக்கள் எங்கெல்லாம் பரவி கிடக்கிறார்களோ, நிறைந்து கிடக்கிறார்களோ அங்கே எல்லாம் தம்முடைய கலகல உரையாலே நகைச்சுவையை சிதறடித்துக் கொண்டிருக்கக்கூடிய மதுரை முத்து அவர்கள் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறார்.
நான் மதுரை முத்து உங்களுக்கு பிடிக்குமான்னு கேட்கிறேன். போன் பண்ணிட்டு என்னங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னா, ஆமா சாப்பிட்டேம்மா, நான் சங்கீதா ஹோட்டல்ல சாப்பிட்டேன், கீதா ஹோட்டல்ல சாப்பிட்டேன். இல்லைங்க நான் சொன்னது மாத்திரையை சாப்பிட்டீங்களான்னு கேட்கிறாங்க. அதாவது இதை கூட நீ பசிச்சா சாப்பிட போற, ஆனா மாத்திரையை கண்டிப்பாக நீ எடுத்துக்கொள் அப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு தான் இன்றைக்கு நிலைமை இருந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இது ஒரு நவீன உலகம். இந்த நவீன உலகத்துல இன்னைக்கு எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கிற ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. அந்த வகையிலே தான் எனக்கு முன்னால பேசின செந்தமிழ் செல்வி அவர்கள் என்னை இப்ப சொல்லுகிற பொழுது குறிப்பிட்டு சொன்னார்கள், முப்பது ஆண்டுகள் ஒரு தொலைக்காட்சியில வர்றதுன்னா சாதாரணமான விஷயம் இல்லை. இன்னைக்கு ஒரு தொலைக்காட்சியில ஒரு எபிசோட்ல வர்றதுனாலே ஒரு கஷ்டமா இருக்கும். ஆனால் முப்பது ஆண்டுகளாக தொலைக்காட்சியில ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் நாங்கள் வருகிறோம் என்று சொன்னால் எதுக்காக வரோம்னு சொன்னா சம்பாதிக்கிறதுக்காக வரல, நாம் அறம் சார்ந்து செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான். ஒரு தொலைக்காட்சியை உருவாக்குகிற பொழுதே, மக்கள் தொலைக்காட்சியை உருவாக்குகிற பொழுதே அதை உருவாக்கிய மாண்புறு மனிதர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், நல்ல தமிழுக்காக, நல்ல தமிழ், நல்ல விவசாயம், அறம் சார்ந்த வாழ்க்கை, அறம் சார்ந்து விவசாயம், விவசாயம் கூட அறம் சார்ந்து இருக்கணும். அதே மாதிரி அரசியலும் அறம் சார்ந்த அரசியலாக இருக்கும். அதாவது அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் அப்படின்னு ஒண்ணு சொன்னாங்க. ஆகவே எல்லாவற்றிலும் அறம் இருக்கிறது. அறம் சார்ந்த செயல்பாட்டினுடைய முக்கியத்துவம் என்னவென்று சொன்னால், தனி மனிதனுடைய ஒட்டுமொத்த நல்வாழ்க்கையும் சமூகத்தின் ஆரோக்கியமான வளர்ச்சியை உறுதி செய்வதில் அறம் முக்கிய கடமையாற்றுகிறது. இப்ப நீங்க அறம் விருது பெறுகிறவர்கள் இந்த சமுதாயத்தின் உயர்வுக்காக, உங்களின் உயர்வுக்காக மட்டுமல்ல, சமுதாயத்துடைய உயர்வுக்காக பாடுபட போகிறவர்கள் என்கிற அடிப்படையிலே தான் இந்த அறம் விருதுகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றன. எவ்வளவு தூரம் அந்த ரெஸ்யூம்லாம், எவ்வளவு ரெஸ்யூம், ஏகப்பட்ட ரெஸ்யூம் வந்திருக்கும். என்ன அதை படிச்சு பார்த்து அவர்களுடைய அது பிழைகளை நீக்கி இவர்களுக்கு கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா, வழங்கலாமா வழங்கக்கூடாதா, இவர்கள் கல்வி தகுதி என்ன, இவர்களுடைய செயல்பாடு என்ன, இவர்கள் சமூக உழைப்பு என்ன, சமூகத்திலே ஒரு மதிப்பு இருக்கிறது. அறம் விருது பெற்றவர்கள் மத்தியிலே கௌரவமாக நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம், கர்வமாக நீங்கள் சொல்லிக் கொள்ளலாம், நான் அறம் விருதினை பெற்றிருக்கிறேன் அப்படின்னும் பொழுதே நீங்கள் மதிக்கத்தக்கவர்களாக மாறுகிறீர்கள். மதிக்கத்தக்கவர்களாக மாறி நீங்க அறம் விருது வாங்க வருகிறவர்களை விட நீங்கள் வாங்குகிற அழகை ரசிப்பதற்காக, நீங்கள் வாங்குகிற அந்த தன்மையை ரசிப்பதற்காக குடும்பம் குடும்பமாக வந்திருக்கிறீர்களே, அது மேலும் சிறப்பு, அது மேலும் சிறப்பு. உண்மையிலே நீங்க குடும்பம் குடும்பமா வந்திருக்கிறீங்க, பிள்ளை குட்டிகளோட வந்திருக்கிறீங்க. ஆனா இதுல ஒரு வித்தியாசம் என்னன்னா, உங்க பிள்ளைங்க எல்லாம் கத்தல. சில விழாக்களை பாத்தீங்கன்னா ஒரே பிள்ளைகள் கத்திட்டு காய்ச்சி மூச்சு காய்ச்சி மூச்சுன்னு இருக்கும். அப்படிலாம் இல்லை. ஏன்னு சொன்னால் நீங்கள் பிள்ளைகளையும் அறம் சார்ந்து வளர்த்திருக்கிறீர்கள். அத அதனாலதான் சொல்லுகிறேன், செயல்படுங்க, எல்லாவற்றிலும் அறம் இருக்க வேண்டும் என்கிற காரணத்தினாலே தான் இந்த நிகழ்ச்சியிலே கூடுதலா பாக்கியராஜ் அவர்கள் வர இருக்கிறார். பாக்கியராஜை பொறுத்தவரையிலும் அவர் இந்த கலைத்துறையிலே மிகப்பெரிய தனித்துவ சாதனையை படைத்தவர். தனித்துவ இந்தியாவிலேயே விரல் விட்டு எண்ணக்கூடிய படைப்பாளிகளில் இயக்குநர்களிலே ஐயா பாக்கியராஜ் அவர்களுடைய கடின உழைப்பு, அவர் பெற்ற வெற்றி இமாலய வெற்றி. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த மனிதரும் இங்கே வந்திருந்து உங்களுக்கு இந்த பரிசினை வழங்க இருக்கிறார்கள். அந்த வகையிலே ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. பெரிய இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருப்பது ஒரு சாதாரணமான விஷயம் அல்ல. பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் பவுன்சர் இருக்காங்க. அதை ஒழுங்குபடுத்தி உட்கார வச்சு அதை கொண்டு வர்றதுன்னா சாதாரணமான விஷயம் இல்லை. அந்த அடிப்படையில வந்து எனக்கும் ஒரு விருதினை எல்லா சமூகத்தின் சார்பாகவும் அறம் அமைப்பின் சார்பாகவும் எங்கே அவர்கள் முப்பது ஆண்டுகள் இங்க நிகழ்ச்சி பண்ணியிருக்கீங்க அப்படின்றதுக்காக எனக்கு வழங்கி இருக்கிறார்கள். அதற்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு விஷயத்தை அறம் சார்ந்து செயல்பட வேண்டும், சின்சியரா செயல்படணும், அப்பதான் அதனுடைய வெற்றியை கிட்டும். ஒரு நாங்க தொலைக்காட்சி ஆரம்பிக்கும் பொழுது கூட ஒரு சினிமா படம் ஒரே நாள்ல நூறு சினிமா எடுக்கணும்னு நாங்க ஆசைப்பட்டோம். மக்கள் தொலைக்காட்சி ஆரம்பிக்கும் பொழுது வெளியில வந்து படங்களை வாங்கி நம்ம போடுறதை விட, எம்ஜிஆர் சிவாஜி படங்கள் பழைய படங்கள் வாங்கி போடுறதை விட நாமளே எடுத்த எடுப்பிலே ஒரு நூறு படங்கள் தயாரிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். அப்போ நூறு டிஎஃப்டி, அதாவது அப்போ படிச்சுட்டு அதை சார்ந்து படித்து விட்டு இருக்கக்கூடிய டிஎஃப்டி மாணவர்கள் அப்படின்னு போய் தேடி போய் பார்த்தா டிஎஃப்டி மாணவர்கள்லாம் இல்ல, படிச்சுட்டு அவங்க தான் பாத்தீங்கன்னா விவசாய வேலை செய்ய போயிட்டாங்க. பாதி பேர் பாத்தீங்கன்னா தொழிலே இல்லாம சினிமாவிலே இல்லாம இருந்தாங்க. எல்லாரையும் கண்டுபிடிச்சு ஒரு கூட்டத்தை போட்டு தங்கர் பச்சான், சேரன் இவர்கள் தலைமையிலே ஒரு கூட்டத்தை போட்டு, மருத்துவர் ஐயா அவர்கள் அவங்க தலைமையில ஒரு கூட்டத்தை போட்டு நூறு பேருக்கும் வாய்ப்பு கொடுத்தோம். நூறு பேருக்கும் பணத்தை கொடுத்தோம். நூறு பேரும் படம் எடுங்க சொன்னோம். ஆனால் நூறு பேரும் படத்தை எடுத்தாங்க, நூறு பேரும் பணம் பெற்றுக் கொண்டார்கள். நூறு படத்தையும் நாங்க பார்த்தோம். அதிலே அறம் சார்ந்து, தொலைக்காய் அதாவது சினிமா சார்ந்து, திரைப்படம் சார்ந்து சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் டிக் பண்ணி அதை நாங்க ஒளிபரப்போம். அப்படி நூறு படங்கள் போட்டதுல எங்களுக்கு நாங்க டிக் மார்க் கொடுத்தது, பாஸ் மார்க் கொடுத்தது வெறும் ஐந்து படங்கள் தான். அப்போ எடுத்த எடுப்பிலேயே தொண்ணூத்தி ஐந்து படங்கள் அந்த தயாரிப்பிலேயே மூழ்கிவிட்டன. ஐந்து படங்கள் மட்டும்தான் ஒளிபரப்பாகக்கூடிய தகுதி படைத்தது. ஏனென்று சொன்னால் திறமைகள் என்னதான் படித்திருந்தாலும் கூட, அந்த துறையிலே படித்திருந்தாலும் கூட அது கொண்டு வந்து ஒளிபரப்பக்கூடிய அளவுக்கு ஒரு தகுதி அல்லது திரையரங்கிற்கு வரக்கூடிய ஒரு தகுதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும். எல்லா துறைகளிலும் தகுதியை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதற்குத்தான் பாத்தீங்கன்னா அரசாங்கமே, மத்திய மாநில அரசாங்கங்களே இந்த திரைப்பட இயக்குநர்களுக்கு திரைப்பட விருதுகள் கொடுக்கிற வழங்குற விழாவெல்லாம் வந்து பார்த்தா நிறுத்தவே மாட்டாங்க. அப்படி நிறுத்திட்டாங்கன்னு சொன்னா, ஏன்னா ஒவ்வொரு நாட்டிலையும் கலைகள் வளர்க்கப்பட வேண்டும், கலைகள் வளர்க்கப்பட வேண்டும், கலை செல்வங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பது ஒரு கருத்து. அந்த அடிப்படையிலே ஒரு பக்கம் கலைகளை வளர்க்க வேண்டும், சமூகத்தையும் வளர்க்க வேண்டும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா திரைப்பட தயாரிப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுல இரண்டாவது இடத்துல, உலகத்திலேயே இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்குது. உங்க பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கல்வி எப்பேற்பட்ட கல்வி, அது அவனுடைய வாழ்க்கைக்கு உகந்த கல்வியா என்பதை இன்னும் பல பேருக்கு புரியாத ஒரு புதிராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா ஐயா மதுரை முத்து ஐயா, நான் சொல்றது உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஏன்னா கல்வியிலே தேர்வு முறை இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ் சார்ந்து கல்வி படிக்க சொல்றோம், நாம சில நேரத்துல சொல்றோம், ஆங்கிலம் சார்ந்து கல்வி படிக்க சொல்றோம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா கல்வியில அட்மிஷனே வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நண்பர் வந்து ரெண்டு ஏக்கர் வச்சிருந்தார். ஒரு ஏக்கரை வித்து முதல் பையனுக்கு எல்கேஜி சேர்த்து விட்டார். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு அடுத்த ஏக்கரை வித்து எல்கேஜி இன்னொரு பையனுக்கு எல்கேஜி சேர்த்து விட்டார். அது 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 என்ன படிச்சதுன்னா அதே ஏபிசிடி தான். அந்த ஏபிசிடியை படிக்கிறதுக்கு அதுல இருந்து வரக்கூடிய அந்த வார்த்தைகளை கேட்கறதுக்கு அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா படிக்கிற பிள்ளைகள் குடும்பத்துல இருக்கிறவங்க ஊக்குவிச்சிங்கன்னா நல்லாவே படிக்கும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா நான் Neethiyin Kural அமைப்பை நடத்துகிற பொழுது பல பேர் பிரச்சனைகளுக்கு வருவாங்க. ஒரு காவல் நிலையத்துல ஒரு புகார் கொடுக்கணும். அந்த புகார் கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புகார் கொடுக்கும் பொழுது பாத்தீங்கன்னா புகாரை நீங்க உங்க கைப்பட தான் எழுதணும். கைப்பட எழுதுங்க அப்படின்னு சொன்னா பல பேருக்கு புகார் எழுத தெரியாது. கேட்டா எனக்கு தமிழ் தெரியாது அப்படின்னு ரொம்ப ஸ்டைலா சொல்லுவாங்க. சரி, இங்கிலீஷ்ல எழுதுனா அதுவும் அரைகுறையா எழுதி போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுப்பாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தா அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல பார்க்கக்கூடிய அதிகாரிக்கு இங்கிலீஷ் தெரியாது, அரைகுறையா தெரியாது. ஏமா புரியுற மாதிரி எழுதுமான்னு அந்த வெளியில யாருன்னா உட்கார்ந்துருப்பாங்க, அவங்க கிட்ட எழுதி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லுவான். அதாவது இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிற கல்வி, நம்முடைய பிள்ளைகளுடைய கல்வி என்னன்னா, ஒரு தாசில்தார் அலுவலகத்திலேயோ ஒரு காவல் நிலையத்திலேயோ ஒரு காவல் ஒரு கலெக்டர் அலுவலகத்திலேயோ ஒரு மனு எழுத கூட முடியாத அளவிற்குத்தான் நாம் கல்வியை நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். அறம் சார்ந்த பெருமக்களாகிய உங்கள் மத்தியிலே இந்த கருத்துக்களை விதைக்க வேண்டிய கட்டாய அவசியம் நமக்கு இருக்கிறது. ஒன்று, தாய்மொழியிலாவது அவனுக்கு பாண்டித்தியம், அதாவது தாய்மொழியை நன்றாக பேசக்கூடிய ஒரு ஆற்றலை நீங்கள் வளர்க்கிறீர்களா என்று சொன்னால், அவன் தமிழ் பேசுகிற பொழுது அவன் வாயிலே ஒரு போட்டு, ஏண்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை படிக்க அனுப்பிச்சனே, அதுக்கு நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, அந்த ஆங்கிலத்தில் அந்த ரெய்ம சொல்லு, அவன் லண்டன் பிரிட்ஜ் ஃபாலிங் டவுன்ன்றான். லண்டன் பிரிட்ஜ் ஃபாலிங் டவுன் பண்றதுக்காக அவனுக்கு முதல்ல அவ்வளவு செலவு பண்ணி கொடுத்தோம். இப்போ ஆத்திச்சூடியிலே வந்த தலைப்பு தான் இது, அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம். அது உங்க நீங்க நினைச்சு பாருங்க, உங்க பிள்ளைகளுக்கு ஆத்திச்சூடியிலே வரக்கூடிய அந்த வரிகள் தெரியுமா அப்படின்னு முதல்ல சோதிச்சு பார்த்திருக்கீங்களா? அறத்துப்பால் இருக்கிறது, பொருட்பால் இருக்கிறது, இன்பத்துப்பால் இருக்கிறது என்று திருக்குறளிலே பல பாக்களை கொடுத்திருக்கிறார்களே.
உலகத்திலே தூக்கி வைத்து கொண்டாடக்கூடிய அந்த நூல்கள் இருக்கின்றனவே. ஒரு குழந்தைகளுக்கு ஒரு பத்து திருக்குறளாவது இருபது திருக்குறள். அப்ப நாங்கெல்லாம் படிக்கும் பொழுது மனப்பாட பகுதி இருக்கும், இருக்கும் இல்லையா? மனப்பாட பகுதி அப்ப இருக்கும். கம்பராமாயணத்துல மனப்பாட பகுதி இருக்கும், திருக்குறள்ல மனப்பாட பகுதி இருக்கும். அப்படி அந்த மனப்பாடம் பண்ணி தான் எங்களுக்கெல்லாம் சில விஷயங்கள் தெரியும் உங்களுக்கு. இவைகளையெல்லாம் தெரிந்து கொண்டால்தான் அறம் சார்ந்த வாழ்க்கையும் அறம் சார்ந்த அரசியலும் அறம் சார்ந்த கல்வியும் நம்ம நம்மாலே செய்ய முடியும். ஏதோ நீங்க வந்தீங்க, உங்களை நான் தொந்தரவு பண்றதா நீங்க நினைக்க வேணாம். ஏதோ நாங்க விருது கொடுப்பாங்கன்னு வந்தா நீங்க எங்கெல்லாம் கிளாஸ் எடுத்துன்னு இருக்கீங்களா அப்படின்னு கேட்க வேண்டாம். இதெல்லாம் தேவையா இல்லையா? நான் சொல்லுவதிலே பயன் இருக்கிறதா இல்லையா சொல்லுங்க. நான் சொல்றதுல பயன் இருக்கிறதா இல்லையா? ஏன்னா தமிழ் முதல்ல முக்கியம். வந்த உடனே நிகழ்ச்சி ஆரம்பிச்ச உடனே போட்டார்களே தமிழ் தாய் வாழ்த்து. இங்க இங்க நிகழ்ச்சியை கோஆர்டினேட் பண்ணிட்டு கீழே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்க பாட்டா நீராரும் கடல் உடுத்த நிலமடந்து. மனசாட்சியை தொட்டு பாருங்க, எத்தனை பேருக்கு அது தெரியும்? அது தேசிய கீதம் எத்தனை பேருக்கு மனப்பாடமா தெரியும்? நீராரும் கடல் உடுத்த எத்தனை பேருக்கு மனப்பாடமா தெரியும்? திருக்குறள் தெரியாது, ஆத்திச்சூடி தெரியாது, தமிழ்தாய் வாழ்த்து தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் நாம் மாசத்துக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும், மூணு லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் மட்டும் நம்மிடத்திலே இருக்கிறது. வீடு வாங்கணும், வாசல் வாங்கணும், கார் வாங்கணும் அப்படின்ற எண்ணமெல்லாம் இருக்கிறது. இவைகளையும் தெரிந்து கொள்ளுங்கள், இவைகளையும் தெரிந்து கொள்ளுங்கள். தொழில் தொழிலை பற்றியும் தெரிந்துங்கள், அதாவது சம்பாதிக்கக்கூடிய கல்வியை பற்றியும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அதே நேரத்திலே இந்த அடிப்படை தேவைகளை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் அறம் சார்ந்த வாழ்க்கை நீங்கள் வாழ முடியும். அறம் சார்ந்த வாழ்க்கை உங்கள் பிள்ளைகளும் வாழ முடியும். அவர்கள் தங்கள் சந்ததிக்கும் கொடுத்து செல்வார்கள். அது சமூகத்தை வளர்த்தெடுக்கும். அந்த சமூகத்தை வளர்த்தெடுப்பதற்காகத்தான், உங்களை ஊக்குவிப்பதற்காகத்தான் இந்த அறக்கட்டளை சார்பாக. தமிழ் சாதாரண மொழி இல்லை. அமிழ்தம் என்று ஆன்றோர் அருந்திய தமிழ் மொழி. கணக்குக்கு எட்டாத காலத்திலே இருந்து கன்னி தமிழ் என்று கற்றுணர்ந்த பெரியோர்கள் களிப்புடன் போற்றிய தமிழ் மொழி. சேரன் தம்பி சிலம்பை இசைத்த தமிழ் மொழி. தெய்வ வள்ளுவன் வான்முறை செய்த தமிழ் மொழி. என்று முல தென்தமிழ் என்று கவி சக்கரவர்த்தி கம்பன் பாடிய நம்மொழி. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கு காணோம் என்று பாரதி பரவிய பழம் தமிழ் மொழி. அந்த தமிழ் மொழியை பேசுகிற நாம், அந்த தமிழகத்திலே பிறந்த நாம், அறத்தின்பால் நின்று வாழ்க்கையை நடத்துகிற நாம், அறத்தின்பால் நின்று அரசியல் நடத்துகிற நாம், சந்ததியும் அறத்தின்பால் நின்று வளர்த்தெடுக்க வேண்டும். இந்த அறம் விருதுகளை பெறுங்கள். அதன் மூலமாக இந்த சமுதாயத்தை வளர்த்தெடுங்கள். நீங்கள் இந்த சமூகத்திற்கு பயனுள்ளவர்களாக மாறுங்கள். அதை ஊக்குவிப்பதற்காகவே இந்த அறம் விருதுகள். விருது பெற்றவர்களை வாழ்த்துகிறேன், மகிழ்கிறேன். விருதுகளை பெறுங்கள், வாழ்த்தி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.